பெரிய பெரிய ஜாம்பவான்களான ரிலையன்ஸ், டாடா, அதானி குரூப்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இதே நாட்டில் தான் ஒரு செக்டரை வந்து பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அது வந்து யார் கண்ணுக்குமே புலப்படாத அந்த நேரத்தில் ஒரு சாதாரண ஒரு இளைஞனை வந்து அதை யூஸ் பண்ணி அந்த ஒரு துறைக்குள்ள அன்ஆர்கனைஸ் செக்டருக்குள்ள தூந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய பிராண்டை உள்ள எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த செக்டருக்குள்ள தான் தான் மோட்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, Lenskart. இப்போ அவங்களுடைய IPO வரப்போகுது ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ அவங்கள பற்றின கம்ப்ளீட் அனாலிசிஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கம்பெனி இருக்க போகுது ஃபியூச்சரில். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தியாவுடைய ஐவிஆர் மார்க்கெட் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா பெருசாலாம் வந்து பயங்கரமாக அப்படியே எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து அப்படியே யூசர் ஃப்ரெண்ட்லியெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்தியன் ஐவிஆர் மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமாக இருந்துச்சு, ரொம்ப வந்து காஸ்ட்லியாக இருந்துச்சு. லோக்கல் பிளேயர்ஸ் தான் வந்து அதில் டாமினேஷன்ஸ் அதிகமாக இருந்தது. அப்படியே அதில் வந்து பிராண்டடாக இருக்கக்கூடிய டாடா குரூப்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய செக்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய அந்த லென்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து காஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டராக இருந்துச்சு. யாரும் இதை பெருசாக திரும்பி பார்க்கல, யாரும் கண்டுக்காத இருந்த அதே சமயத்தில் Lenskart வந்து உள்ளே வராங்க. அவங்க உள்ளே வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஹை கிளாஸில் அஃபோர்டபுளான ப்ரைஸில் எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பரான பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக நல்ல ஒரு உண்மையான லென்ஸாக, அதாவது ஃபேக் லென்ஸோ ஃபேக் ஃப்ரேம்ஸோலாம் போடாமல் உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் ட்ரஸ்ட்டாக கொடுத்து இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எப்போன்னு பார்த்தா 2010ல் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோர்ஸை உருவாக்கி அது மூலமாக பயங்கரமாக இது பண்ணாங்கன்னு கேட்டால் கிடையாது. அவங்களுடைய இது வந்து பயங்கர ஃபோக்கஸ்டாக இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் யங் ப்ரொஃபஷனல்ஸை வந்து நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண வந்து 2010லேயே, அதாவது அந்த டைமில் இன்டர்நெட் பெருசாக பூம் ஆகாத டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்ஸ் அண்ட் ஆப்ஸ் மூலமாக தான் வந்து அவங்களுடைய Lenskart ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அப்படி அவங்க பண்ணும்போதே வந்து ஃபஸ்ட்டே அவங்களுக்கு வந்து பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் கொடுத்தது எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்சைட்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஆப்பும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிராஷ் எல்லாம் இல்லாமல் நல்லா ஈஸியாக நம்ம வந்து ஸ்வைப் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் தள்ளுறதுக்கு, எல்லாத்தையும் வந்து லைக் போட்டு வச்சுக்கிறது, இல்லை வந்து கார்ட்டுக்கு ஆட் பண்ணுறது, எல்லா ஸ்டெப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஃப்ரீயாக, ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக இருந்துச்சு எல்லாருக்குமே. ஸோ எல்லாருமே வந்து மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆப்ஸ் வெப்சைட்ஸ் இருக்கு, ஏன்னா கடைக்கு போனால் நம்ம வந்து இவ்வளோ மாடல்ஸ் கிடைக்காது, ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லாமே இது பண்ணாங்க. நெக்ஸ்ட் அவங்களுடைய ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாசிட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரையான்னு சொல்லிட்டு ஒரு ஃபீச்சர் ஒன்று இருக்கும். நானாக யூஸ் பண்ணியிருக்கேன். நான் 2020லேருந்து Lenskart யூஸ் பண்ணுறேன். எனக்கெல்லாம் வந்து அந்த ஃபீச்சர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அந்த ஆட் ட்ரை ஆன் மெத்தட் நம்ம கொடுத்தோம்னா அந்த இப்போ நம்ம ஒரு ஃப்ரேம் பார்க்குறோம்னா அது வந்து நம்ம கண்ணுக்கு போட்டு காட்டும். நாம் நம்மளுடைய ஃபோட்டோவோ இல்லை வந்து லைவாக கூட நம்ம மூஞ்சி நம்ம பார்க்கலாம், இல்லை வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணி கூட செக் பண்ணலாம். அது மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம மூஞ்சியில் வந்து அந்த அந்த ப்ராடக்ட் அந்த ஃப்ரேம் வந்து போட்டு ஓகே இது வந்து நமக்கு நல்லா இருக்கா, ப்ளூ கலர் நம்மளுக்கு செட் ஆகுமா, ரெட் கலர் நம்மளுக்கு செட் ஆகுமா, இல்லை வந்து கிரே வியஸ்மான்னு சொல்லிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணி அதே மாதிரி வந்து சைஸ் வந்து சின்ன லென்ஸாக போடலாமா இல்லை பெருசாக போடலாமா அப்படின்றது நம்ம அந்த ஆட் ட்ரை ஆன் மெத்தட் மூலமாக நம்ம கற்றுக்கலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் யாருக்குன்னா Lenskartக்கு. ஸோ அவங்க வந்து மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணது, Lenskartன்ற அந்த வெப்சைட்ஸ் ஆப்ஸ் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக வந்து எல்லாருக்கும் கொடுத்தது, யங் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் யங் ப்ரொஃபஷனல்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து அவங்களுடைய இதெல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்ததுனால இவங்க வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரேப்பிடாக க்ரோத் ஆகிட்டே வந்தாங்க. இவங்களுடைய க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா 2010லேருந்து 2015 வரைக்கும் பெருசாக இருந்துச்சாங்க. ஏன்னா பெருசாக கிடையாது. ஜஸ்ட் அதை வந்து அவங்களுடைய பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய டைம் தான். ஏன்னா அப்போ வந்து பயங்கரமான அவங்களுக்கு க்ரோத் எல்லாம் கிடையாது. அப்போ என்ன ஜஸ்ட் அந்த 2015 வரும்போது அவங்களோட ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 60 கோடி தான் இருந்துச்சு. பட் அவங்க காஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணது ரொம்ப அதிகம்.
பட் இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட் என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய பிராண்டை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும், அதுக்கப்புறமா அது மூலமாக நம்ம வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணுன்றது தான் அவங்களுடைய ஐடியா எல்லாமே. அதனால் வந்து அந்த மாதிரி தான் அவங்க பண்ணாங்க. நெக்ஸ்ட் அவங்க முடிவு பண்ணது என்னன்னா, நம்ம வந்து ஆன்லைன்லேயே இருந்தால் மட்டும் வந்து பெருசாக நம்ம க்ரோத் ஆக முடியாது, நம்ம நினச்ச இலக்கை வந்து அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய Lenskart ஸ்டோர்ஸை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், ரீட்டைலர்ஸ் யூனிட்ஸாக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டயர் 1 சிட்டிஸ் மட்டும் இல்லாமல் டயர் 1, டயர் 2, டயர் 3 சிட்டிஸ்னு சொல்லிட்டு எல்லா சிட்டிஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா Lenskart சொல்யூஷன்ஸ்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்டோரை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கடைகளை வந்து அவங்க திறந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க திறக்கும் போது ஓகேன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே அவங்க கடைக்கு வரும்போது எக்ஸ்டென்சிவாக பயங்கரமான எல்லா யூனிட்ஸும், அதாவது மற்ற கடை எப்படின்னா வச்சிருப்பாங்க, ஒரு ப்ராடக்ட் வருதுன்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்ப்பாங்க, அவங்க பிடிச்சிச்சுன்னா அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க, அந்த ப்ராடக்ட் வந்து அங்கே காலியாயிரும். பட் Lenskartல என்னன்னா அவங்க வச்சிருக்கிற யூனிட்ஸில் வந்து அது அப்படியே தான் இருக்கும், அதை வந்து அவங்க எடுத்து கொடுக்கவே மாட்டாங்க. ஜஸ்ட் அதை வந்து அவங்க செக் பண்ணி பார்க்கலாம் எல்லாமே, அதுக்கெல்லாம் ஓகே. பட் வந்து அதை வந்து வித்துற மாட்டாங்க, அதே யூனிட்ஸ் அப்படியே வச்சிருப்பாங்க. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒவ்வொரு ஐவியருக்கும் வந்து ஒவ்வொரு ஃப்ரேமுக்குமே வந்து அவங்க வந்து ஒரு பார் கோடு, ஒரு நம்பரு எல்லாமே அதான் அவங்க வந்து ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னோம்ல, அது மாதிரி வந்து ஒவ்வொரு அந்த ஃப்ரேமுக்குமே அந்த மாதிரிலாம் வச்சிருந்தனால ஜஸ்ட் அதை ஃபோட்டோ எடுத்து நம்மளுடைய பேரில், இப்போ நம்ம ஒரு பேர் சும்மா ராமுன்னு இருக்கான்னா ராமுன்ற பேரில் வந்து அந்த மாதிரி போட்டு அவங்க இது பண்ணிடுவாங்க. அது பட்டு அவங்க வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சும் போது டெல்லியில் தான் அவங்களுடைய மெயின் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அதாவது மற்ற கம்பெனிங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரேம்ஸை தனியாக வாங்குறது, அதை தனியாக வாங்குறது, லென்ஸை வாங்கி அதை வந்து கம்பைன் பண்ணி கொடுக்குறது. அந்த மாதிரி இவங்களது என்னன்னா, இவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நோர் ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்களுடைய ஃபேக்ட்ரிஸ்க்கு தேவையான எல்லாமே வந்து அவங்க வந்து பல்காக பயங்கரமாக வாங்குவாங்க. ஏன்னா இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து தான் வந்து சப்ளை. இப்போ நாமுமே வந்து Lenskartக்கு போயிட்டு எனக்கு இது மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நம்ம கண்ணாடி ஆர்டர் கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 4 நாள் ஆகும், இல்லை ஒரு 5 நாள் ஆகும், 1 வீக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ரீசன்ஸ் என்னன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியோடைய அவங்களோட ஃபேக்ட்ரிஸ்லேருந்து தான் வந்து அங்கே தான் தயார் பண்ணி அங்கேருந்து எல்லாமே அனுப்புறாங்க. டெல்லினா டெல்லி மட்டுமே கிடையாது, டெல்லி உத்தரப்பிரதேஷ் அந்த ரீஜனில் வந்து குருகுஹான் அங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த ரீஜன்லாம் அவங்களுடைய மிகப்பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் வந்து பல்காக வாங்குறதுனால அங்கேயும் வந்து காஸ்ட் பயங்கரமாக வந்து இவங்களுக்கு சேவ் ஆகுது. அதே மாதிரி வந்து நடுவில் மிடில் மேனன்றது யாருமே கிடையாது. இவங்க வந்து ஜஸ்ட் ரா மெட்டீரியல்ஸை வந்து பல்காக வாங்குறாங்க, அங்கேயும் காஸ்ட் கட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நேராக அங்கேருந்து வரது வந்து பார்த்தீங்கன்னா Lenskartோடைய அவங்களுடைய ட்ரக்ஸ் லாரிஸில் கொண்டு வந்து அந்தந்த ரீட்டைல் ஸ்டோர்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் மூலமாக வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி தான் வந்து அவங்க வந்து அதுலேயும் காஸ்ட் கட் பண்ணுறாங்க. அம்மா வந்து மக்களுக்கு வந்து அந்த நம்ம இப்போ அந்த Lenskartோடைய அந்த ஸ்டோரூமுக்கெல்லாம் போனாங்கன்னா ஷோரூமுக்கு அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஒரு இது இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கூப்பிட்டு நம்மளை உட்கார வச்சு அவங்க வந்து நம்மளுக்கு இது பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குவாங்க. உண்மையிலே அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும், ஓகே நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பை ஒன் கெட் ஒன்னு சொல்கிற அந்த ஆஃபர் அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாருமே ஒரு அட்ராக்ட் பண்ணுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நம்ம தனித்தனியாக வேறு எங்கன்னா கடையில் போயிட்டு நம்ம கண்ணாடி வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரேம் வித் லென்ஸை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 2000 ரூபான்னு சொல்லுவாங்க. பட் இவங்க Lenskart என்ன பண்ணுவாங்கன்னா அதே 2000 ரூபாய்க்கு லென்ஸு ஃப்ரேமோட ரெண்டு செட்டாக கொடுப்பாங்க. நம்ம ஒரு செட் வாங்குங்க, ஒரு செட் ஃப்ரீ, அப்படி பை ஒன் கெட் ஒன்னு சொல்லிட்டு. அது இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, Lenskartோடய நீங்கள் வந்து கோல்டு மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஜஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணுறோன்னாவே நம்மளுக்கு கோல்டு மெம்பர்ஷிப் வந்து ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீன்னு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து இந்த பேடிஎம் இல்லை ஸ்விக்கி, ஃப்ளிப்கார்ட், ஈவன் நான்லாம் ஃப்ளிப்கார்ட்லேயே எனக்கு நிறைய டைம் அது கிடைச்சிருக்கு. அது மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணும்போதெல்லாம் ஜஸ்ட் ஸ்க்ராட்ச் கார்டு ஒன்று, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Lenskartோடைய 1 இயர் கோல்டு மெம்பர்ஷிப்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம திரும்ப வந்து அதை ரிடீம் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரிலாம் பண்ணும்போது ஜஸ்ட் இது எல்லாமே வந்து நமக்கு ஃப்ரெண்ட்லி எல்லா ஈஸியாக கிடச்சிரும் கோல்டு மெம்பர்ஷிப் எல்லாம். அது வந்து பெரிய இது இல்லை. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிறதுனால இதை வச்சு ஆனால் பை ஒன் கெட் ஒன் சொல்லிட்டு நம்ம மைண்டில் அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறனால ஸோ இது மூலமாக நம்ம வந்து அவங்கள நோக்கி அதிகமாக போவோம், Lenskart அதிகமாக நோக்கிவோங்க. இவங்க வந்து Lenskartோடைய மெயின் பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னா கஸ்டமர்ஸை அது நம்மளுடைய மக்கள்கிட்ட ஸ்ட்ராங்காக அவங்க பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஒன்று. இன்னொன்று அவங்களுக்கு அந்த பை ஒன் கெட் ஒன். ரெண்டு ஆட் ட்ரை அண்ட் மெத்தட். ஆமாம், அவங்க ஸ்டோர் நம்மளுக்கு கொடுக்குற அந்த மரியாதை, நம்மளுக்கு அவங்க வந்து ட்ரீட் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எப்போ எந்த ஸ்டோர் ரூமுக்கு போனாலும் அங்கே வந்து எல்லா அந்த ஃப்ரேம்ஸும் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான அந்த ஃப்ரேம்ஸை வந்து அவங்க இங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க அமுச்சு விட்டு அந்த பார்கோட் கொடுக்கும்போது அங்கேருந்து புதுசாக தான் நம்ம தயார் பண்ணி வராங்க. ஸோ அந்த நம்ம பார்க்கறது அங்கே தான் இருக்கும். இப்போ அதே வந்து இப்போ நான் போயிட்டு திருப்பி அதே வந்து இன்னொருத்தர் வராங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் அவங்க வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்ல, அது அவங்களுக்கு கிடைக்கும்ல. ஸோ இது மாதிரி இருக்கிறனால இது வந்து பயங்கரமான ஒரு அதான் அந்த விஷயம் டெக்னாலஜி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டரை வந்து இன்றைக்கி பயங்கரமான ஒரு க்ரோத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது சாதாரண காரியம் இல்லை. இதுக்கு வந்து அவங்களுடைய விஷயம்தான் விஷயம்தான் விஷயம்தான். அவங்களுடைய IPO வரப்போது, அதனால் வந்து அவங்களுக்கு கீ காம்படிட்டர்ஸாக இருக்கிறது உங்களுக்கு நம்ம கம்பேர் பண்ணலாம். எப்படி வந்து Lenskart வந்து டிஃபராக இருக்காங்க, இவங்க வந்து ஃபியூச்சரில் எப்படி இருப்பாங்க, நாங்கள் அவங்கள வாங்கலாமா இல்லையான்றது டீட்டெயிலாக இப்போ நான் அதுக்கான ரீசன்ஸ் ஆன்சர்ஸோட சொல்கிறேன். இப்போ வந்து Lenskart எடுத்தும் போது அவங்களுடைய கோர் ஸ்ட்ரென்த் என்னன்னா ஆம்னி சேனல், வேல்யூ டெக், அதாவது டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது, வேல்யூ வந்து பயங்கரமாக இருக்குது, மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது, இது எல்லாமே சப்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கிறனால இது எல்லாமே வந்து Lenskartக்கு வந்து கோர் ஸ்ட்ரென்த்தாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு காம்படிட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க வந்துன்னா ரெண்டு பேர், ஒன்று டைட்டானோடைய ஐ ப்ளஸ், இன்னொன்று வந்து வார்பி பாக்கர்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் தான் வந்து Lenskartக்கு வந்து பயங்கரமான காம்படிட்டர்ஸ். டைட்டன் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப காலத்துலேருந்தே இருக்காங்க. பட் அவங்களாம் அடிச்சு உழைச்சி இப்போ Lenskart தான் வந்து மோட்ரு, அதாவது ஐவேர்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை எடுத்தோம்னாவே அது வந்து இப்போதைக்கு நம்ம சொல்லும்போது மோட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா Lenskart தான் இவங்களுடைய ஜஸ்ட் இருந்தாலே அவங்கள ஒரு அடிக்கக்கூடிய கேப்பபிளாச்சும் யாருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது அவங்களே தான் நம்ம வந்து காம்படிட்டர்னு சொல்கிறோம். டேரெக்டாக இவங்களுக்கு அவங்களுக்கு அப்படி பயங்கர காம்படிஷன்ஸ் இருக்குது. ஒரு வருஷம் இவங்க ஒரு வருஷம் அவங்க அப்படின்ற காம்படிஷன்ஸ் எல்லாம் Lenskartக்கு கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து டைட்டனோடைய கோர்ஸ் வந்து என்னன்னா அவங்களுடைய பிராண்டு, டாட்டான்ற பிராண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எல்லாமே வந்து காசு ரொம்ப அதிகம் அங்கே. அது வந்து வார்பி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் சென்ட்ரிக், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம். இது ரெண்டு மூணு தான் அவங்களுக்கான கோர் ஸ்ட்ரென்த்து. இதே வந்து ப்ரைஸிங் வந்து பார்க்கும்போது Lenskart தான் வந்து பயங்கர டாமினேஷன் பிளேயராக இருக்காங்க. ஏன்னா லோ செக்மெண்ட்லேருந்து மிட் ரேஞ்சு, ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்காங்க. ஏன்னா இப்போ Lenskart நம்ம பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சாதாரண இது மட்டும் கிடையாது. 500 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரேம் கேட்டாலும் கிடைக்கும், 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரேம் கேட்டாலும் கிடைக்கும், 5000 ரூபாய்க்கு கேட்டாலும் கிடைக்கும், 7000 ரூபாய்க்கு கேட்டாலும் கிடைக்கும், 10,000 ரூபாய்க்கு கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா ஜான் ஜேக்கோப்ஸ் அது மாதிரி வந்து வின்சென்ட் சேசன் சொல்லிட்டு அவங்களுடைய ரெண்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்ச் இல்லை வந்து அந்த பயங்கரமான ப்ரீமியமுக்கு ஒரு கொஞ்சம் லோ அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த இது ப்ரீமியமான கான்டாக்ட்ஸ் வந்து எது இருக்குன்னு பார்த்தோன்னா அது வந்து டைட்டானுடைய ஃப்ரேம்ஸோ இல்லை லென்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Lenskart கூட நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ப்ரீமியம் செக்மெண்ட் சொல்லுவாங்க. லோவர் செக்மெண்ட் போகும்போது அது வந்து Lenskart ஓன் ஃப்ரேம்ஸ் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோன் சொல்லுவாங்க. பட் ஆனால் அதுவே வந்து சூப்பராக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். நான் எல்லா இதுவுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஜான் ஜேக்கப்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன் Lenskartோடைய. ஏன்னா 2020லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நான் Lenskart தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து டைட்டானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரைஸ் செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சிலேருந்து ப்ரீமியம் தான். அதே மாதிரி வார்பி பாக்கருக்கும் வந்து மிட் ரேஞ்சிலேருந்து ப்ரீமியம். ஸோ இதில் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா லோ ரேஞ்சிலேருந்து மிட் ரேஞ்சு இதில் தான் வந்து கோர் ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க Lenskart. ஏன்னா அதில் தான் வந்து மக்கள் அதிகமாக வாங்குவாங்க. ப்ரீமியம்லாம் பார்க்கும்போது அந்த ஹை கிளாஸ் இருக்கவங்களும் ஏதோ ஒன்று ரெண்டு தான். பட் ஆனால் இந்த லோ செக்மெண்ட்ஸும் மிடில் செக்மெண்ட்ஸ் இருக்கிறதா நாம் எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Lenskartக்கு இது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. எஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Lenskart தான் டாமினேஷன்ஸ். அவன் வந்து ப்ராடக்ட் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதை முன்னே நம்ம பேசிட்டோம், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்கும். பட் டைட்டானுக்கும் வார்பிக்கும் அப்படி கிடையாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம். அது வந்து அவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. எஸ், டிஸ்அட்வான்டேஜ் தான். ஸ்டோர் வந்து எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம்னா Lenskart வந்து 500+ ஸ்டோர்ஸ் இருக்குது. அது வந்து சூன் வந்து தௌசண்ட்ஸ் தாண்டிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரீட்டைல் ஸ்டோர்ஸ் இப்போவே இருக்குது. பட் வார்பி பாக்கர்ஸ்க்கு பெருசாலாம் இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன் வந்து கொஞ்சம் எட்ஜில் இருந்தாலும் இவங்க வந்து அக்ரெசிவாக வராங்க Lenskart. ஸோ வந்து இவங்கெல்லாம் அடிச்சு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அம்மா வந்து டெக்னாலஜி வந்து பார்க்கும்போது try on method, home eye test method இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Lenskart வந்து அதில் ப்ரீடாமினேட்டாக இருக்காங்க. அவங்க எங்கேயோ இருக்காங்க. மற்றபடிக்கு டைட்டனோ இல்லை வந்து வார்பி பாக்கரோ வந்து பயங்கரமாலாம் இல்லை. இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா Lenskart தான் லீடு இருக்குது, அவங்களுக்கு தான் ஒரு எட்ஜ் இருக்குது. சப்ளை செயினும் வந்து பார்க்கணும்னா வெர்டிகலி இன்டெகிரேட்டட்னு சொல்கிறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Lenskartக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நமக்கு கிடைக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க மட்டும்தான். பட் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானுக்கோ இல்லை வார்பி பாக்கருக்கோ அந்த மாதிரியெல்லாம் பயங்கரமாக கிடையாது. அது வார்பி பாக்கரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில இதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு வார்பி பாக்கருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுறது எல்லாத்துலேயுமே வந்து பார்க்கும்போது Lenskart வந்து பயங்கரமான ஒரு எட்ஜில் இருக்காங்க. Lenskart வந்து எங்கேயோ ஒரு தொலைவில் இருக்காங்க, மற்றவங்களாம் வந்து ஜஸ்ட் அப்படியே வராங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய ரெவன்யூஸ் வந்து டீட்டெயிலாக பிரேக் பண்ணலாம். ரெவன்யூஸ் நம்ம சொல்லும் போது இது வந்து எக்ஸாக்ட் ஃபிகர்ஸாக யாரும் எடுத்துக்க வேணாம். இது வந்து நம்மளுக்கு எங்கேருந்து கிடைச்சுன்னா ஓரளவுக்கு பப்ளிக்காக இருக்கக்கூடிய ஒரு சில லிமிடெட் ஃபிகர்ஸை வச்சு நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கம்பெனியோட ஸ்டேட்மெண்ட்ஸ், அம்மா வந்து இண்டஸ்ட்ரியோட ரிப்போர்ட்ஸ், அம்மா வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இந்த ஒரு இதை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு அப்ரோப்ரியேட்டான ஒரு டேட்டா தான். இது வந்து அக்யூரஸி இதுதான் சொல்லிட்டு யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் இது வந்து நம்மளுடைய பேசிக் ஸ்டடிக்காக நாம் இதை சொல்கிறோம். ஓகேங்களா? ரெவன்யூன்னு பார்க்கும்போது வந்து 2010லேருந்து 2015 வரைக்கும் பெருசாலாம் இல்லை. 2015 வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 க்ரோர்ஸை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்படியே பயங்கரமாக ரேப்பிடான க்ரோத்லாம் கிடையாது. ஜஸ்ட் இனிஷியலாக சப்ளை செயினை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறது, எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய கம்பெனி வந்து கொண்டு போய் சேர்க்கறது, இதுக்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸு. 2014 2020 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான க்ரோத் இருந்தான்னு கேட்டால் எஸ், பயங்கரமான ஒரு க்ரோத் இருந்துச்சு. 2016-17 வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடிக்கு மேலே வந்து அவங்க ரெவன்யூ வந்து காட்டினாங்க. 2019 750 கோடி காட்டினாங்க ரெவன்யூ. 2020 நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 815 கோடி. அதாவது கோவிட்ல பயங்கரமான ஒரு அடி விழுந்த டைமில் இனிஷியலாக ஸ்ட்ரகிள் ஆனாலும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மக்கள் அந்த கோவிடுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோக்கலாக இருக்கக்கூடிய அந்த இவங்களை நம்புறதை விட நம்ம வந்து Lenskartக்கு போயிடலாம், எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய இவங்க வந்து பயங்கரமான ஒரு பிளேயர்ஸ் கூட நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே நினைச்சதுனாலையும் 2020 வந்து பார்த்தீங்கன்னா 800 கோடி. அதே மாதிரி வந்து 2022 பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு க்ரோத்து 2600 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ காட்டியிருந்தாங்க.
2023 வந்து பார்த்தீங்கன்னா 4000 கோடி, 2025 வந்து பார்த்தீங்கன்னா 40-50% CAGR report படி 8000 கோடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அவங்க வந்து காட்டியிருக்காங்க. லென்ஸ்கார்ட்டோடைய ரெவன்யூ வந்து அவங்க காம்படிட்டர்ஸ் கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணலாம். Lenskart வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் இயர் 2024 4200 கோடின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுறாங்க. பட் ஆனால் இது வந்து அடுத்தடுத்த வருஷம் வந்து டபுள் தான் ஆகிட்டு வருது. இது வந்து பயங்கரமாக க்ரோத் இருக்குமா? எஸ், பயங்கரமாக இருக்கும். 2025 வந்து பார்த்தீங்கன்னா 8000 கோடி இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்க எத்தனை யூனிட்ஸ் வந்து சோல்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 30 மில்லியன் யூனிட்ஸ், அதாவது 3 கோடி ஃப்ரேம்ஸ் அண்ட் லென்சஸ் வந்து விற்றுருக்காங்க. அதே வந்து அவங்க காம்படிட்டர்ஸான டைட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 மில்லியன் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வார்பி பாக்கர்ஸ் வந்து 5 தான். அதாவது Lenskart விற்றதை விட அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் ரெண்டு பேரும் சேர்த்தி அதை வந்து டபுள் பண்ணால் தான் வந்து Lenskart ஈக்குவலாக இருக்காங்க. ஸோ இதனால தான் சொல்கிறோம் இவங்களை ஏன் வந்து மோட்டுன்னு சொல்கிறோம்னு சொல்லிட்டு, இல்லை ஐவியரை பொறுத்த வரைக்கும். ஸோ பயங்கரமான ஒரு இதில் இருக்காங்க Lenskart பயங்கரமாக. எஸ், கண்டிப்பாக ரெவன்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன் வந்து 1800 கோடியும் வார்பி பாக்கர் வந்து ஒரு 5500 கோடியும் இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்களெல்லாம் ஆட் பண்ணும்போது எஸ் Lenskart பீட் பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்து Lenskart வந்து ஒரு பயங்கரமான ஒரு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்காங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிட்டு டபுள் ஆகிட்டு வராங்க. ஸோ வந்து ஃபியூச்சர்லையும் பயங்கரமாக க்ரோத் இருக்குமாங்க. எஸ், பயங்கரமாக அடித்து நொறுக்க போகிறாங்கன்றதை வந்து நம்ம கண்டிப்பாக கண் கூட பார்க்க தான் போகிறோம். 2030 வந்து பார்த்தோன்னா Lenskartக்கு வந்து எவ்வளோ சொல்கிறாங்க ரெவன்யூ இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 25,000 30,000 கோடி அளவுக்கு இருக்கலாம் அவங்களுடைய 2030 வந்து அவங்களுடைய ரெவன்யூஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா அதை பீட் பண்ணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து பயங்கரமாக ஒரு க்ரோத் ப்ரொஜெக்ஷனில் இருக்கான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுடைய ஜாப்பனீஸில் வந்து ஒரு ஐவியர் கம்பெனி வந்து இவங்க வந்து வாங்கிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிங்கப்பூர், அதுக்கப்புறமா வந்து கொரியா, சவுத் கொரியாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வந்து அவங்களுக்கு ஒரு நெட்ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு இடம். அவ்வளோ பெரிய ஒரு கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாங்கினாங்க. ஏன் வாங்கினாங்கன்னா பின்ன ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம மேக் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அது மாதிரி அவங்க பிளான் பண்ணி வாங்கினது தான் ஓன் டேஸ் அப்படிங்கிற ஜாப்பனீஸ் பிராண்ட். ஓன் டேஸை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயங்கரமாக காசு கொடுத்தா வாங்கினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து இவங்களோட நம்மளுடைய ஆதிக்கம் இருக்கணும் ஐவியரில் அப்படின்றது இவங்களுடைய பயங்கரமான ஒரு விஷன். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட்லேயும் வந்து UAE, அதுக்கப்புறமா வந்து இன்னும் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இதை வந்து இப்போ Lenskart வந்து அங்கே பிரான்ச்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இது மாதிரி வெப்சைட்ஸ், அந்த ஆப்ஸ் அதை மாதிரி லான்ச் பண்ணி உங்களுக்கு வந்து இது மாதிரின்னு சொல்லிட்டு இந்த எப்படி எப்படியாலும் நம்மளுக்கு அந்த ஆட் ட்ரையன் ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அங்கே இன்னும் வேறு இதெல்லாம் அவங்க தேவைப்படுன்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பயங்கரமாக வந்து ஏஷியாலையும் மிடில் ஈஸ்ட்லையும் வந்து பயங்கரமாக இவங்களுடைய ஒரு பவராக வந்து நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம யூஎஸ்க்கு போனோம். யூஎஸ்க்கு இப்போயே போனாங்கன்னா அங்கே வந்து ஆல்ரெடி பயங்கரமான ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களால நம்ம அடிக்கிறது கஷ்டம். அதனால வந்து நம்மளுக்கு கேபிட்டல் பயங்கரமாக தேவைப்படும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் இதெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு அகமாக ஒரு கேபிட்டல் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஎஸ் போகலாம்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னாலும் ஸ்ட்ராட்டஜியோட மூவ் ஆகுறாங்க இவங்க. ஸோ இவங்களுடைய ஃபியூச்சர்ஸ் அண்ட் விஷன்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங் நினைக்கிறேன். எஸ், பயங்கர ஸ்ட்ராங். இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விழுற ஆள் கிடையாது. ஏன்னா வந்து நம்மளுடைய மார்க்கெட்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, eyewear industry வந்து பயங்கரமாக பூம் ஆக போகுது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஃபோன்ஸு, லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால கண் வந்து பாதிக்கப்படுது. அதனால் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கண்ணாடி போகிறவங்கள பார்த்தா ஓ அப்படி இப்படின்னு பேசுவாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இது ஒரு அக்கேஷன்ஸ் கூட நம்ம யூஸ் போகும்போது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ணாடியெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ சன்கிளாஸஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பவர் கிளாஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால இவங்களும் Lenskart அதெல்லாம் கொடுக்குறதுக்கும் அவங்க வந்து ப்ரிடாமினன்ட் பிளேயர். அதிலெல்லாம் பயங்கரமாக டெக்னாலஜி அப்டேட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கர ஸ்ட்ராங்கு. ஸோ இது மாதிரியெல்லாம் அவங்க கொடுக்கறதுனால ஃபியூச்சர்ஸில் வந்து பயங்கரமாக Lenskart இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்மளுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு பொக்கிஷன் தான் சொல்லலாம் கண்டிப்பாக Lenskartஐ பொறுத்த வரைக்கும். எஸ், அவ்வளோதான். IPO வரப்போகுது. ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் வேணுமா வேணாமான்றது உங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் ரிசர்ச் எல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய ஒப்பீனியன்ஸை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.